ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது முள்ளங்கி கீரை பொரியல். முள்ளங்கி கீரை பொரியல் இது பார்த்திங்கனாக்கா சுகருக்கு ரொம்பவே நல்ல ஒரு கீரை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கனாக்கா அல்சருக்கு, ப்ரெஷருக்கு எல்லாத்துக்குமே இந்த கீரை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம முள்ளங்கி வாங்கிட்டு கீரையை தூக்கி போட்டுடுவோம். அந்த கீரையை தூக்கி போடாமல் நம்ம இப்படி ஒரு கீரை பொரியல் செஞ்சு சாப்பிட்டாக்கா ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது எப்படி செய்கிறதுன்னுட்டுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சிம்பிளாக ஒரு நாலு இன்க்ரீடியன்ஸ் வச்சு செய்கிற ஒரு பொரியல், ரொம்ப ஹெல்த்தியானது கூட. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது எப்படி செய்கிறதுன்னுட்டுன்னு பார்க்கலாம். Happy morning, welcome to all to all channel friends. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் கடுகு, பின்ன வந்து உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். பின்ன இதில் கொஞ்சம் பொடியை நறுக்கி வச்சு வெங்காயம், பின்ன தோலோடு தட்டி வச்சுருக்க பூண்டு, இது ரெண்டையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கி விட்டுக்கிடலாம். இன்னும் இதுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இஷ்டம் பாருங்கள் எதுன்னுட்டுன்னு. நான் வந்து இன்றைக்கி சன்பியூர் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன். இது கோகனட் ஆயிலில் செஞ்சாக்கா நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு அந்த கோகனட் ஆயிலுடைய ஸ்மெல்லு பிடிக்காது. ஸோ நீங்கள் உங்கள் இஷ்டம் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பூண்டு வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துட்டுருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இதோட முள்ளங்கி கீரை, நம்ம முள்ளங்கி வாங்குவோம், அந்த முள்ளங்கியோடைய கீரையை போட்டுடுவோம். பட் நான் வந்து இன்றைக்கி முள்ளங்கி கீரையை நல்லா பொடியை கட் பண்ணி அதை சேர்த்துன்னு இருக்கேன். ஒரு மூணு வாட்டி கழுவி எடுத்துடணும், மண் இருக்கும். பார்த்திங்கன்னா முள்ளங்கி கீரை வேணும்னா எடுசாவே அந்த முள்ளங்கி பறித்து நம்மளுக்கு கீரையாக கொடுத்துடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும். இல்லைனாக்கா நம்ம முள்ளங்கி வாங்கும்போதே பார்த்திங்கனாக்கா முள்ளங்கி கீரையோடு இருக்கும். அவங்க முள்ளங்கி கீரையை கட் பண்ணிவிட்டு வெறும் முள்ளங்கி கொடுக்குவாங்க. நம்ம கீரையும் வேணும்னு கேட்டாச்சுனாக்கா அந்த கீரையும் கொடுக்குவாங்க. இந்த கீரை பார்த்திங்கனாக்கா அல்சருக்கு ரொம்பவே நல்லது. என்ன பார்த்திங்கனாக்கா சுகர் பேஷண்ட்க்கும் இது நல்லது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய முள்ளங்கி கீரை ஓகேவா. இலை வந்து கொஞ்சம் நல்லா பெரு பெருசாக நல்லா இருக்கும். என்ன கொஞ்சம் சாப்பிடும்போது பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் அது வச்சுக்க வச்சுக்கன்னு இருக்கும், கொஞ்சம் மாதிரி நர நர நீட்டுன்னு. பட் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இது பாருங்கள், முள்ளங்கியோடு இருக்குது, சின்னதாக இருக்குது முள்ளங்கி. நம்ம இந்த முள்ளங்கி வேணும்னாலும் இத்தையும் கட் பண்ணி அந்த கீரையோடு சேர்த்துக்கலாம். நல்லா எலுசாக இருக்குது.
இல்லை வேண்டான்னாலும் எடுத்துட்டு கொஞ்சம் இந்த தண்டை இவ்வளோத்துக்கு கட் பண்ணி எடுத்து போட்டு செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். தண்டை என்னென்னா நறுக்கு நறுக்குன்னு கிடைக்கும். ஸோ அது நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. அதனால் அதை எடுத்துடலாம். இப்போ நம்ம கீரையெல்லாம் போட்டாச்சு. கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்குவோம். மூடி போடாமல் கொஞ்சம் தண்ணி மட்டும் தெளித்து, இந்த கீரை அவ்வளோவா தண்ணி விடாது. ஸோ தண்ணி தெளித்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கு பார்த்திங்கனாக்கா தேங்காய், பச்சை மிளகா, சீரகம், பூண்டு வந்து நம்ம ஃபஸ்ட்டே போட்டோம். ஸோ பூண்டு வேண்டாம். இன்கேஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு பூண்டு தட்டி போடலைனாக்கா இதோட பூண்டு சேர்த்து அரைச்சி எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். நான் வந்து இந்த முள்ளங்கி கீரை வந்து ரெண்டு கட்டு எடுத்திருக்கேன். அதுக்கேற்றாப்புல நான் உப்பு போடுறேன். இன்னும் ஒரு பிஞ்சு சுகர் போட்டோம்னாக்கா இதனுடைய கலர் சேஞ்ச் ஆகாமல் அப்படியே மெயின்டைன் ஆகிக்கும், க்ரீன் கலராகவே இருக்கும். ஸோ ஒரு பிஞ்சு சுகரும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு சுகர் போடுறதுன்றது வந்து உங்களுடைய இஷ்டம். நான் வந்து ஜஸ்ட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தான் போடுவேன். அதோடைய அந்த கலர் சேஞ்ச் ஆகக்கூடாதுன்னுட்டுன்னு சுகர் பேஷண்ட் இருந்தாக்கா அதெல்லாம் ஆட் பண்ண வேண்டாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ அரைச்சி வச்சு அந்த தேங்காய், சீரகம், பூண்டை இதோட சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்டுக்கிறேன். என்ன அந்த கீரை கொஞ்சம் நல்லா வெந்தோன்னா நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். தேங்காய் எண்ணெய் சேர்க்குறவங்க ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு லாஸ்ட்டில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி இறக்கிட்டோம்னாக்கா ரொம்பவே அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முள்ளங்கி கீரை கிடைச்சா விடாதீங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.